First promo release ஆகிடுச்சு மக்களே. நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இந்த ப்ரமோவை நான் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறேன், எனக்கு என் மூளைக்கு எவ்வளோ புரிஞ்சுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் ரிவ்யூ பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க, எக்ஸாக்டாக அதை நான் சொல்லலைங்கிறதுக்காக நீங்கள் கோவப்படுறது நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய ப்ரமோ ரிவ்யூ வீடியோஸ் பாருங்கள், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சாரி சரி, இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனும் மஞ்சரியும் போயிட்டு அருண் அண்ட் தர்ஷிகா வந்துட்டு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, அந்த மாதிரி எங்களுக்கு ப்ரெட்டு ப்ரெட்டு கொடுக்குற வெறும் ப்ரெட்டு கொடுக்குறத டோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு அவங்க அருண் அண்ட் மஞ்சரி வந்துட்டு சாரி அருண் அண்ட் தர்ஷிகா வந்துட்டு முடியாதுன்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு வந்துட்டு முத்துக்குமரன் வந்து தீபக் கிட்ட சொ சொல்கிறாரு, அண்ணே நாங்கள் ப்ரெட்டு சும்மா தர ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி தாங்கன்னு கேட்குறோம் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அருண் வந்து மஞ்சரி கிட்ட சொல்கிறாரு, முதல்ல நீங்கள் எங்களை வேறு ப்ரொஜெக்ஷனில் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த ப்ரெட்டு டோஸ்ட்டு கேட்கும்போது சொல்கிறாங்க. சொன்னோடனே மஞ்சரி சொல்கிறாங்க, நீங்கள் அதுக்கு ட்ரிகர்டாக இருக்கீங்க, ஸோ உங்கள்கிட்ட இப்போ பேச முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அருண் வந்து ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டுட்டு, மேம் ப்ளீஸ் நான் ட்ரிகர் ஆகலை மேம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மஞ்சரி சொல்கிறாங்க, இப்படி this is triggering அப்படிங்கிறாங்க. சும்மா ஒரு கான்வர்சேஷனில் எதுக்கு இப்படி கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தீபக் வந்து டேபிள் மேலே ஏறி நின்று இப்படி கையெடுத்து கும்பிடுறது வந்து நார்மல் தான், ஒரு நார்மல் கான்வர்சேஷனில் இப்படி கையெடுத்து கும்பிட்டு பேசுறது வந்து ட்ரிகரிங் கிடையாதுன்னு அவர் சொல்கிறார். உடனே வந்துட்டு மஞ்சரி சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு கேப்டனாக பேசுங்க தீபக் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நான் தீபக்கா தான் பேசுகிறேன், உன்னால் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி தீபக் வந்துட்டு கொஞ்சம் இன்னைக்கு கூல் லூஸ் பண்ணிடுறாரு. பொதுவாக இந்த இந்த ஒன் வீக் அவர் கூல் லூஸ் பண்ணாமல் அழகாக விளையாண்டாரு, பட் இன்னைக்கு அவர் கூல் லூஸ் பண்ணிடுறாரு. உடனே மஞ்சரி வந்து அது ஹவுசஸ் இன் சயோஸ் அப்படி கயோஸ், அதனால நான் வந்து ஒரு ரோஸை கட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரோஸை போய் கட் பண்ணுறாங்க. பண்ணுங்க பண்ணுங்க என்ன வேணுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபக்கும் சொல்கிறாரு. பட் ஒரு நார்மல் கான்வர்சேஷனில் இந்த மாதிரி கும்பிடுறதுங்கிறது கண்டிப்பாக அது மார்க்கிங் தான். அருணுக்கு மார்க் பண்ணுறதுக்கு சொல்லியே கொடுக்க வேணாம். நேற்றுக்கும் வந்துட்டு சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணும்போது இங்கே இருந்துட்டு ராயனை வந்துட்டு சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுவே ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டாக இன்னொரு கோ ஆர்டிஸ்ட்டாக அப்படி கிண்டலே பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அருண் இது மாதிரி ஃபஸ்ட் டைம் கிடையாது, அவர் சும்மாவே மார்க் பண்ணிகிட்டே தான் இருக்காரு. ஸோ அந்த மார்க்கிங்கை மஞ்சரி சொல்கிறாங்க. அது சொல்லும்போது தீபக் வந்துட்டு அது நார்மல்னு சொன்னது வந்து எனக்கு சரியாக படலை, அதனால் மஞ்சரி வந்து ரோஸை கட் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.